அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயக்குனர் பேரரசு பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை ஏழை மக்களின் பலரின் மனசார்ந்த ஆசீர்வாதத்தோடு இந்த அறக்கட்டளை போய்கிட்டு இருக்கு. நிறைய ஏழை வயிறு நிறைஞ்சிருக்கு, நிறைய ஏழைகள் மனசு இதனால நிறைஞ்சிருக்கு. இதுவே இந்த அறக்கட்டளை கூட கடவுள் இருக்கிறதுக்கு சமம். நிறைய பேர் ஒரு நிதி உதவி பண்ணுறாங்க. அந்த நிதி உதவி மூலமாக தான் இந்த அறக்கட்டளை வந்து ஏழை மக்களுக்கு உதவி செய்யுது. ஏறத்தாழ இது வரைக்கும் 1 கோடிக்கு உதவி பண்ணியிருக்காங்க.
வணக்கம், நான் இங்கே ஜெலடியன்பேட் கிராமம் 191 வட்டத்துலேருந்து பேசுகிறேங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணையில் ஜெலடியன்பேட் உள்ள கழைக்கூத்து நகருக்குள்ள நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க கழைக்கூத்து தொழிலாளர்கள் அப்படின்னு. அதில் இன்னொரு பிரிவு தான் ஜோசியம் பார்க்குறவங்க.
நாங்கள் வந்துட்டு தினந்தோறும் ஜாதகம், ஜோசியம் போன்ற வேலைகளை செய்கிறோம். தின தினம் போகிறப்ப தான் எங்களுக்கு சம்பளம், அதுவும் இல்லைன்னா இல்லை.
இதில் ஒரு வாலிப வயசு இருக்கவங்க ஜோசியத்துக்கு போகிறாங்க. வயசானவங்களால எந்த வித ஆக்டிவிட்டியும் பண்ண முடியாமல் வீட்டில் முடங்கியிருக்காங்க. இல்லை சில பேர் கால் போயிருக்கு, சில பேர் கண் பார்வை சரியாக தெரியல, பெண் குழந்தைகளுக்கு படிப்பு வந்து கண்டினியூ பண்ண முடியல. இவங்களுக்கு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு கழிப்பறை வசதி இல்லாமல் 40 குடும்பங்கள் இங்கே இருக்காங்க.
ஏரி பக்கத்தில் இருக்கிறதால தண்ணி வருஷம் வருஷம் தண்ணி வந்துட்டு வீடு தெருவில் ஃபுல்லாக நிறையுது.
தண்ணி வந்தால் வருஷம் வருஷம் நாங்கள் வெளியே போயிடுறோம்.
இவங்களுக்கு அடிப்படை வசதிகளும் நிரந்தர உணவும் இது போன்ற வசதிகளை கேட்டு தான் நம்ம கிட்ட வந்திருந்தாங்க. ஸோ அது சம்பந்தமாக தான் நம்ம கற்பக விருட்ச அறக்கட்டளை சத்யநாராயணன் சார் கிட்ட சொல்லியிருந்தோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
ஸோ கற்பக விருட்சம் அறக்கட்டளை கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 2 வருஷமா மழை வந்து பார்த்தீங்களா பள்ளிக்கரணையில. இப்போ மழை வரும்போதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரிசி, மளிகை பொருள் கொடுக்கறது, ஃபுட்டு கொடுக்கறது, பிஸ்கட்ஸ் கொடுக்கறது, பிரெட் பாக்கெட் அது மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ தான் அந்த வினோத்னு அறிமுகமானார் இந்த பகுதியில். ஸோ அவர் வந்து இந்த மாதிரி இந்த மேடவாக்கம் பகுதியில் ரொம்ப விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு. ஷீலா சூர்யா ராஜு இவங்க தான் வந்து சிங்கப்பூர்ல நமஸ்தே விமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு குழு வச்சு பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக நிறைய விஷயங்கள் பண்றாங்க. கடந்த 3 வருடமாக கற்பக விருட்சம் அறக்கட்டளையோடு பலதரப்பட்ட நலப்பணிகள் பண்ணியிருக்காங்க அவங்க. இவங்க 2 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நான் வந்து சென்னை வரேன், இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதையாவது உதவி செய்யுங்க, ரைஸு, கிராசரிஸ், கேக்கு, ஃபுட் பேக்கெட்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அது ரெண்டும் கரெக்டாக மேட்ச் ஆச்சு. ஸோ இவங்களுடைய விருப்பமும் வினோத்குமார் வச்ச கோரிக்கையும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து தான் இந்த நிகழ்ச்சியை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பர்சனல் விசிட், அவங்களுடைய சொந்த இதுக்காக வந்தாங்க. அந்த நேரத்திலும் ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி நமஸ்தே உமன் எம்பவர்மெண்ட் மூலமா இந்த விஷயத்துக்கு நன்கொடை வழங்கியவர்கள் நாராயசாமி, நீலமா, கல்யாணி குடும்பத்தினர், பழனி ராஜு, சுப்பையா, சூரியகுமாரி குடும்பத்தினர், சாட்சி கலை குடும்பத்தினர். ஸோ இவங்க எல்லாத்துடைய கான்ட்ரிபியூஷன். அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த உலக மக்கள் அனைவரும் ஹெல்த்தியா இருக்கணும், சேமமா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். அவங்க அப்படிதான் சொல்லி இந்த விஷயங்கள் பண்றாங்க. இந்த குடும்பங்களுக்கு உங்களுடைய சார்பா நன்றி எப்படி தெரிவிக்கணும்? கைத்தட்டல் மூலம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
என் பேரு ஷீலா, என் கணவர் பாலமுருகன். நம்ம சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கோம். நம்மளும் சாதாரண குடும்பத்துலேருந்து தான் வந்திருக்கோம். ஓகே, எங்கள் வீட்டில் எனக்கு பெரிய மாமியார் இருக்காங்க, சின்ன மாமியார் இருக்காங்க. நமஸ்தே உமன் எம்பவர்மெண்ட் வந்து ஒரு குழு வச்சு நான் நடத்துகிறேன். எல்லாம் லேடிஸு. சிங்கப்பூர்லேயும் நிறைய கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து எப்படி எது செஞ்சா, எந்த கதவை தட்டுனா எப்படி உதவி கிடைக்கும், அந்த ஒரு இதில் தான் நம்ம அந்த குரூப் வச்சுருக்கோம். அதே போல் எப்படிலாம் நம்ம ஊர் மக்களுக்கு உதவி செய்ய முடியுமோ சின்ன சின்ன உதவிகளை நம்ம செஞ்சிட்டு இருக்கோம் கற்பக விருட்சம் மூலியமா. ஸோ அதனால இன்னைக்கு நம்மளால எதா செய்ய முடியுமோ அதை செஞ்சிருக்கோம். எங்க கணவர் குடும்பம், எங்க குடும்பம் எல்லாம் சேர்ந்து இதை உங்களுக்கு காட்டியிருக்கோம். சந்தோஷமா இருக்கு.
கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்பாகவும் மற்றும் நமஸ்தே உமன் எம்பவர்மெண்ட் சார்பாகவும் சிங்கப்பூர்லேருந்து வந்து இவங்க நமக்காக உதவிகள்லாம் செஞ்சுருக்காங்க. நமக்காக இறங்கி வந்து இவ்வளோ தூரம் அவங்க செய்கிறாங்கன்னா அவங்களுடைய நெசவாளர் நகரில் இருக்க கோவலன் தெரு வாழ் மக்கள் சார்பாகவும் இந்த ஜல்லடம்பேட்டை மக்கள் வாழ் சார்பாகவும் எங்களுக்கு நாங்கள் கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சிக்கு வெளிநாட்டிலிருந்து பயணம் செய்து இந்த மக்களை சந்தித்து அவர்களுடைய துன்பங்களை கேட்டு அதற்கு உதவ வேண்டும் என்ற நல்ல எண்ணம் கொண்ட திருமதி ஷீலா மேடம் அவர்கள், Namaste Women Empowerment and Management அவர்கள், அவர்களுடைய கணவர் பாலமுருகன் அவர்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் நன்றியை தெரிவிக்க நாம் அனைவரும் கடமைப்பட்டுள்ளோம். ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு மனது வர வேண்டும் என்றாலே அதுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு அனுபவங்கள் வேண்டும். பல விஷய சூழ்நிலைகள் அவர்கள் கடந்திருக்க வேண்டும். மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணங்கள் வேண்டும். இந்த எண்ணங்கள் வருவதற்கு ஒரு பெரிய மனது வேண்டும். அந்த பெரிய மனது நம்முடைய ஷீலா மேடம் அவர்களுக்கும் பாலமுருகன் அவர்களுக்கும் வந்திருக்குது. அவர்கள் நம்மளுக்காக உதவி செய்வதற்கு பொதுமக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
இந்த அறக்கட்டளைக்கு நம்ம நிதி கொடுப்பது பல ஏழைகளுக்கு நம்ம கையால் அவங்களுக்கு நேராக கொடுக்குற மாதிரி தான். இது நிறையா பேர் இதுக்கு நிதி கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய பேர் கொடுக்கணும். கொடுத்தவங்களுக்கும் என் நன்றி, வாழ்த்துக்கள். இனி கொடுக்க போகிறவங்களுக்கும் என் நன்றியும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.